Rajinikanth உடன் மீண்டும் இணையும் ஷங்கர். இயக்குனர் ஷங்கர், சூப்பர் ஸ்டார் Rajinikanth இணைந்தால் அது மாபெரும் வெற்றி படமாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சிவாஜி படத்தில் துவங்கிய இவர்களுடைய கூட்டணி எந்திரன், 2.0 ஆகிய படங்களில் தொடர்ந்தது. 2.0 படத்திற்கு பின் மீண்டும் ரஜினியுடன் ஷங்கர் எப்பொழுது கைகோர்ப்பார் என ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் எந்திரன் திரைப்பட கதை விவகாரத்தில் இயக்குனர் ஷங்கரின் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே இந்த வழக்கு விசாரணையின் முடிவில் இயக்குனர் ஷங்கரின் சொத்துக்களை முடக்கிய அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. மேலும் மனு குறித்து அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை ஏப்ரல் 21ஆம் தேதி நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். பல பிரச்சனைகளை கடந்து சமாளித்து வருகிறார் இயக்குனர் ஷங்கர். விரைவில் படத்தை இயக்குவதில் கவனம் செலுத்த தயாராகி வருகிறாராம். ரஜினியும் ஆறுதல் கூறியிருப்பதாகவும் இதனால் ஷங்கர் மிகவும் நெகிழ்ந்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஷங்கர் பட நிகழ்ச்சியில் பேசிய ஷங்கர் தனக்கு ரஜினியின் வாழ்க்கை வரலாற்றை படமாக எடுக்க ஆசை இருப்பதாக கூறியிருந்தார். ரஜினி சார் மிகவும் அருமையான நல்ல மனிதர், அவரின் பயோபிக்கை இயக்க ஆசைப்படுகிறேன் என ஷங்கர் தெரிவித்துள்ளார். இதை அடுத்து ரஜினியின் பயோபிக்கை ஷங்கர் உருவாக்கினால் ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே ஷங்கரின் இந்த ஆசை நிறைவேற வேண்டும் என ரசிகர்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றனர். இந்த வருடம் ரஜினியின் 50வது வருடம் நிறைவு என்பதால் இதன் அறிவிப்பை வெளியிடவும் வாய்ப்பிருக்கலாம். ஷங்கர் முயற்சி செய்தால் இதற்கு ரஜினியும் சம்மதம் தெரிவிக்க வாய்ப்பிருக்கிறது. மேலும் ஒருவேளை ஷங்கர் ரஜினியின் பயோபிக்கை இயக்கினால் அப்படத்தில் ஹீரோவாக நடிக்கப் போவது யார் என்ற கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.